கர்நாடகாவிடமிருந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய காவேரி நீர் தொடர்பாக தமிழக அரசின் கோரிக்கை குறித்து ஆராய காவேரி மேற்பார்வை குழு கூட்டம் வருகிற திங்கட்கிழமை டெல்லியில் நடைபெறவுள்ளது. இதனிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட இடைவிடாத சட்ட போராட்டத்தின் பயனாக உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவேரியில் திறக்கப்பட்ட தண்ணீர் தமிழகம் வந்து சேர்ந்ததால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் டெல்டா பகுதிகளில் சம்பா பயிர்களை காப்பாற்ற காவேரி நடுவர் மன்ற ஆணைப்படி ஐம்பது புள்ளி ஐந்து இரண்டு டிஎம்சி அடி தண்ணீரை உடனடியாக தமிழ்நாட்டுக்கு வழங்க கர்நாடக அரசுக்கு உத்தரவிடக் கோரி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவுறுத்தலின்படி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் காவேரி நதியிலிருந்து வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடி வீதம் பத்து நாட்களுக்கு தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டனர். இதன் பேரில் கர்நாடக மாநிலம் கே ஆர் எஸ் மற்றும் கபினி அணைகளிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவை நேற்று வந்தடைந்தது. பின்னர் மேட்டூர் வந்து சேர்ந்துள்ளது. காவேரி நீர் பிலிகுண்டுலுவை வந்தடைந்ததும் விவசாயிகளும் பொதுமக்களும் மலர் தூவி மகிழ்ச்சியுடன் வரவேற்றதுடன் இதற்காக நீண்ட சட்ட போராட்டம் நடத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். இதனிடையே கர்நாடகத்திடமிருந்து தமிழகத்துக்கு காவேரி ஆற்றிலிருந்து பெறப்பட வேண்டிய தண்ணீரின் அளவு குறித்து காவேரி மேற்பார்வை குழுவிடம் தமிழக அரசு சார்பில் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் இது தொடர்பாக காவேரி மேற்பார்வை குழு டெல்லியில் வரும் பன்னிரண்டாம் தேதி கூடுகிறது. இக்குழுவின் தலைவரும் மத்திய நீர்வள செயலாளருமான திரு சசி சேகர் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறவிருக்கிறது.